Hi friends, welcome to Lee33 studio. வாங்க, இந்த மாதிரி சூப்பரான ஒரு காளான் பிரியாணி குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் அரிசி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளேயே என்னென்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிடலாம் அதுக்குள்ளேயே. இப்போ பாருங்கள், இது இப்படியே இருக்கட்டும் இந்த அரிசி. இப்போ நம்ம அடுத்ததாக காளான் வந்து க்ளீன் பண்ணி அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த காளானில் இந்த கருப்பு கருப்பாக மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காளானை ஒரு 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு 3 2 பீஸ் அந்த மாதிரி கட் பண்ணுங்கள். நம்ம நைஸாக கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பிரியாணியில் காளான் இருக்கிறதே தெரியாது போயிரு. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது கட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் தோலில் எடுத்தாச்சு. நீ அடுத்தது இஞ்சி அப்படியே நம்ம அப்படியே அந்த கத்தியில் அப்படியே சுரண்டிட்டு எடுத்துக்கலாம். நம்ம சீவினிங்கன்னா இஞ்சி நம்ம வேஸ்ட்டாக போயிரு. பாருங்கள், இது க்ளீன் பண்ணியாச்சு. நீ ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளுக்கு இவ்வளோ தேவைப்படாது. வேணால் ஒரு கொஞ்சம் பாக்கி வந்ததை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம மறுபடியும் ஏதாவது வைக்கும்போது தேவைப்பட்டால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம வெங்காயத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு 3 வெங்காயம் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இதை இப்போ நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நைஸாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரு. பாருங்கள், வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு அப்படியே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நீ அடுத்ததாக நம்ம 2 தக்காளி இதுக்கு தேவைப்படு. பாருங்கள், இதையே அப்படியே பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்படியே இதையே ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உன்னை வந்து நம்ம குக்கரில் பிரியாணி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கிங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கிங்க.
பாருங்கள், ரெண்டு நல்லா சூடாகட்டு. சூடானோடனே நம்ம இதுக்கு பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அப்படியே தாளிச்சிக்கலாம். பாருங்கள், அது அப்படியே பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம 2 பச்சை மிளகாய் இதுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதையெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நீ அடுத்ததாக நம்ம நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை 3 இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நம்ம நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அடியில் பிடிச்சிருக்குது, நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சா தக்காளி இது கூட சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மல்லித்தழையும் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட கட் பண்ணி வச்சா காளான் இது கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நீங்கள் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே வேக வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து தயிர் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிங்க இதுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கல்லுப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், இதை நல்லா வதக்கிடலாம். இதுக்கு நம்ம தண்ணியே சேர்த்த வேண்டியதில்லை. இதில் அப்படியே காளான் இருக்கிற தண்ணி அப்படியே வெந்து அப்படியே தண்ணி விட ஆரம்பிச்சிரு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே வேக வைக்கலாம். காளான் நல்லா வேகட்டு. பாருங்கள், எல்லாம் சேர்ந்து மசாலாவெல்லாம் சேர்ந்து எல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு பாருங்கள், ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம் மணத்துக்காக. சேர்த்து இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துங்களா, அதை வடிகட்டி வச்சுருந்தா இதை இப்போ அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், அரிசியிலெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு உப்பு இதெல்லாம் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிரு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு 1.5 டம்ளர் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம லெமன் சேர்த்தோம்னா கொஞ்சம் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும், ரொம்ப குழஞ்சி போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாருங்கள், மறுபடியும் இந்த அரிசிக்காக கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து குக்கருக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து சாலட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு நீளமாக நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இது கூட நல்லா கட்டி தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான சாலடு கிடச்சிருச்சு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஆவி அடங்கிருச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான காளான் பிரியாணி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். குக்கரில் வச்சுட்டு அடியும் பிடிக்கல, குழையவும் இல்லை, சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.